My dear Bootham, நீ my dear பூதம்.
கலக்குற மச்சி.
ம் ஏய் பூரணி, எழுந்துருடி. விடிஞ்சு எவ்வளவு நேரமாச்சு, இன்னும் என்ன தூக்கம்? எழுந்துரு. ம், இந்தா எடுத்துக்கோ. ஆமா, அபிராமி எங்க காணோம்?
அவ பாத்ரூம் போயிருப்பாமா.
பாத்ரூம் போயிருக்காளா? ஒரு சத்தத்தையும் காணுமே. ம், அபிராமி, அபிராமி, ஏய் அபிராமி, என்ன பதிலையே காணோம்? காலையில இருந்து என் கண்ணுலயே படலையே. என்னங்க என்னங்க, அபிராமி எங்கேயும் காணுங்க.
ம், காணமா காணாம போறதுக்கு அவ என்ன சின்ன குழந்தையா?
ஆ,
இங்கதான் எங்கேயாவது இருப்பா, போய் பாரு.
காலையில இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு வீடு பூரா சுத்திக்கிட்டு இருக்க, என் கண்ணுல படாம அவ எங்க மறைஞ்சிருப்பா? என்னங்க இது, நான் அபிராமிய காணும்னு சொல்ற, நீங்க யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க.
கத்தாதிரி, எங்கேயோ போயிருக்க மாட்டா, கொஞ்சம் நல்லா சுத்தி பாரு. அபி, அபிராமி, அபிராமி, அபி, அபிராமி.
அபி, அபி, ஐயோ, இந்த புள்ள எங்க போனான்னு தெரியலையே கடவுளே. அபி, அபிராமி, ஐயோ கடவுளே, எங்க போயிருப்பா ஒண்ணும் புரியலையே. அபி, அபி, அபி,
அபி, அபி, அபி.
என்னடி ஆச்சு?
அம்மா, வீடு பூரா தேடிட்டேன், அபி எங்கேயும் காணோம்.
அடி பாவி, இப்படி என் தலையில கல்லு தூக்கி போட்டுட்டு போயிட்டியே, என்ன பண்ணுவ? என்னங்க?
அம்மா, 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 அம்மா.
ஏண்டி ஏன் இப்படி அலற?
ரூம்ல அண்ணனை காணுமா?
ரூம்ல காணோம்னா பாத்ரூம்ல இருக்க போறான்.
பாத்ரூம்லயே பாத்துட்டேன்ப்பா, இல்ல.
மொட்டை மாடியில பாத்தியா?
மொட்டை மாடியிலயும் இல்ல.
ஏங்க, அவனை நீங்க எங்கேயாவது அனுப்பியிருக்கீங்களா?
நான் எங்கேயாவது அனுப்பிச்சிருந்தா நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு அங்க பாரு இங்க பாரு நான் ஏன் அவகிட்ட சொல்லிட்டு இருக்க போறேன்?
கணபதி இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு எங்க சொல்லாம போயிருப்பான்?
யாருக்கு தெரியும்?
ஐயா, ஐயா,
இரு இரு இரு, என்னப்பா என்ன விஷயம்? ஏன் இப்படி பதட்டமா ஓடி வர்ற?
நம்ம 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 கணபதி,
ஐயோ, கணபதிக்கு கணபதிக்கு என்னாச்சு?
நம்ம கணபதி யாரோ ஒரு பொண்ணு கூட பார்க்ல செத்து கிடக்குறாருயா.
நோ நோ, அபிராமி பண்ணிருக்க மாட்டா, அபிராமி செத்திருக்க மாட்டா.
என்னங்க என்னங்க?
இல்ல இல்ல, அபிராமி பண்ணிருக்க மாட்டா.
அது அபி அண்ணே,
ஐயோ கணபதி, கணபதி.
ஐயா அழுதுட்டே இருந்தா எப்படியா? வாங்கியா போலாம்.
இல்ல இல்ல, அபி அபி, வண்டி எடுப்பா. அபி, அட சீக்கிரம் எடுப்பா.
ஐயா வாங்கயா, இங்கதான் கிடக்குறாங்க, வாங்கயா.
ஏய் கணபதி, என்னம்மா பாத்தியாம்மா, பாத்தியா வசந்தா, உன் பையன் பண்ண காரியத்தை? இவன் எப்படி எல்லாம் செய்வான்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு அவர் வீட்டுல போய் அப்படிலாம் சத்தம் போட்டிருக்க மாட்டேனே. அவர் காலில் கையில விழுந்தாவது இவன் ஆசைப்பட்டபடி இந்த பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனே. எல்லாத்தையும் இப்படி குட்டி சவராக்கிட்டு போயிட்டானே.
அடிச்சாலும் பிடிச்சாலும் மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே. இதோ இப்படி ரெண்டு பேரும் செத்து கிடக்குறாங்களே. நான் பெருசா நினைச்ச கௌரவமா என்ன பார்த்து இனிமே அப்பா அப்பான்னு கூப்பிட போகுது. நான் காப்பாத்த நினைச்ச மானமா என் பொண்ணோட உசுர திரும்ப கொடுக்க போகுது. இல்லையே அபிராமி, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்ட? உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியாத பாவியா போயிட்டேன்னு. இனிமே நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? நானும் சாகிறேன்.
வெற்றி, வெற்றி, மகத்தான வெற்றி. மங்கி, நாம ஜெயிச்சிட்டோம். அந்த அபிராமியும் கணபதியும் செத்துட்டாங்க. இனி மூசா குடும்பத்தாலே ஆசீர்வாதம் வாங்கவே முடியாது.
அதனால சுவடி செய்யுளுக்கு சக்தி வராது.
ஆமா, அலாவுதீனை மூசாவாலே இனி விடுவிக்கவே முடியாது. நான் தான் இந்த பூதலோகத்தின் சக்கரவர்த்தி, நிரந்தர சக்கரவர்த்தி, நிரந்தர சக்கரவர்த்தி. மூசா, இனி அடுத்த அட்டாக் உனக்கு தாண்டா. நான் உன்னையும் அழிக்கிறேன்டா.
ஆமாடா.
அபிராமி, எங்க போனாலும் தனியா போகாத தனியா போகாதன்னு சொல்லுவேனே, அதனாலதான் அம்மா பேச்ச தட்டாம சாகும் போது கூட தனியா போகாம போய் சேர்ந்துட்டியடி அபிராமி.
எதுக்கு எடுத்தாலும் செய்யலாமா வேணாமான்னு என்கிட்ட ஆலோசனை கேப்பியே, இதுக்கு மட்டும் என்கிட்ட ஏன் ஆலோசனை கேட்கல?
கணபதி, உன்னை இப்படி பாதியிலே பறி கொடுக்கவா நான் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன். எனக்கு நீ கஞ்சி ஊத்துவேன்னு நினைச்சேனே, ஆனா இன்னைக்கு உனக்கு வாய்க்கரிசி போட வேண்டிய நிலைமைக்கு என்ன கொண்டு வந்துட்டியேடா. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டியேடா.
எப்படி இருந்தாலும் அபியோட வந்து நான் உன்னை வழி அனுப்பி வைப்பேன்னு சொன்னியேனா, இப்ப உன்னை வழி அனுப்பி வைக்கிற நிலைமை எங்களுக்கு வந்துருச்சேனா.
அண்ணே, ஒன்னா வாழ்றதுக்கு ஆசைப்பட்டப்பதான் இப்படி பிரிச்சு வச்சு அநியாயமா கொன்னுட்டீங்க. அவங்க செத்த பிறகாவது ஒன்னா புதைங்க அண்ணே, அப்பவாவது அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அண்ணே, போலீஸ் வரதுக்குள்ள எடுத்துடலாம். இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் ஆஸ்பத்திரின்னு வீண் பிரச்சனை தான்.
பெத்த பிள்ளைங்களை எங்களை குற்றவாளி ஆக்குனதுக்கு அப்புறம் எந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணா என்ன, இல்ல எந்த கோர்ட்ல தண்டனை கிடைச்சாதான் என்ன? தூக்குங்க, ரெண்டு பேரையும் ஒன்னாவே அடக்கம் பண்ணலாம்.
ஐயோ கணபதி,
சபாஷ், ரொம்ப நல்லா இருக்கு.
வாழ நினைச்சவங்கள பிரிச்சு வச்சோம், பிரிஞ்சதால செத்து போனவங்கள ஒண்ணு சேர்த்து வச்சோன்னு இவங்க சமாதியில எழுதி வைங்க. வருங்காலத்துல நாலு பேர் இதை பார்த்து ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்.
வருங்காலம் என்ன, கடந்த காலம் என்ன, எல்லா காலத்திலையும் பெத்தவங்க இப்படித்தான் இருக்காங்க.
அடிச்சு திருத்த வேண்டிய வயசுலயும் சொல்லி திருத்த வேண்டிய வயசுலயும் பிள்ளைங்க கேக்குறதெல்லாம் ஆசையா வாங்கி கொடுத்து வளர்த்த நீங்க அவங்க இன்னாரோட தான் வாழணும்னு முடிவு பண்ணும் போது கூடாதுன்னு புடிவாதம் பிடிச்சி எதுக்கு இப்படி அநியாயமா சாவடிக்கிறீங்க? இப்படி கொன்னு குழியில புதைக்கிறதா உங்க குல பெருமைனா எதுக்கு பிள்ளைய பெத்துக்கிறீங்க? எதுக்கு ஆசை ஆசையா வளர்க்குறீங்க?
இல்லம்மா, இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்கலாமா? வேண்டாம்னா மறந்துடுவாங்கன்னு நினைச்சுதான் சும்மா சொல்லி பார்க்கலாமேன்னு தான்.
சொல்லி பார்த்து ஆழம் பார்க்கவும் மடிச்சு போட்டு அகலம் பார்க்கவும் காதல் ஒன்றும் கடலும் இல்ல வானமும் இல்ல, அது மனசு. அதுக்கு இன்னார் வேணும்னு சொல்ல மட்டும்தான் தெரியும், வேணானா மாத்திக்க தெரியாது.
இனிமேலும் உண்மையை மறைக்க நாங்க விரும்பல. நீங்க அவங்கள சாகிற அளவுக்கு சோதிச்சிருந்தாலும் வாழணும்னு முடிவெடுத்ததால அவங்க இன்னும் சாகல.
கணபதி,
அம்மா, ஆமா, இவங்க உயிரோட இருக்கிற விஷயம் இப்ப வந்தா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழணும்னு முடிவெடுத்து தாலி கட்டிக்கிட்ட விஷயம் கூட எங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
நான் என் தாலி நினைக்க பரிகாரம் தேடி மூணு சுமங்கலி பொண்ணுகிட்ட சுமங்கலி ஆசீர்வாதம் வாங்க வேண்டி இருந்தது. ஒரு சுமங்கலி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாவது சுமங்கலியை தேடி கோயிலுக்கு வந்தப்பதான் தெய்வம் ரெண்டாவது சுமங்கலியா உங்க பொண்ணு அபிராமியை காட்டுச்சு.
அப்ப நீங்க உங்க பையனுக்கு என் மக சங்கீதாவை பொண்ணு கேட்டு வந்தது?
ஐயா, ஏற்கனவே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்க கிளம்பிட்டு இருந்த அந்த பையனோட பெத்தவங்களை சந்திச்சு எங்க நிலைமையை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட உதவி கேட்டுதான் அந்த பையனை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம்.
கவலைப்படாதீங்க, சங்கீதா கல்யாணம் பேசினபடி நடக்கும்.
எது எப்படி இருந்தாலும் அவங்க அவங்க பெத்த குழந்தைங்களுக்கே கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிற அக்கறை கூட இல்லாத பெத்தவங்க இருக்கிற இந்த காலத்துல எங்க குழந்தைங்க கல்யாணத்துக்காக நீங்க இவ்வளவு சிரமப்பட்டிருக்கீங்களே, நிஜமாவே இது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்மா, அபிராமி மாதிரி அடுத்தவங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வ கடாட்சம் உள்ள ஒரு பொண்ணு எங்களுக்கு மருமகளா கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கு நாங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அபிராமி, அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுமா?
இல்லைங்க, எந்த கல்யாணம் உங்க ரெண்டு பேரும் முன்னாடி நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த கல்யாணம் உங்க முன்னாடியே நடக்கட்டும். அதுக்கப்புறமா நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நாளைக்கே நல்ல நாள், நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாமே.
தாராளமா.
என் மகன் எனக்கு தெரியாம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தவள எனக்கு தெரியாமையே வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறானா? அனுப்பட்டும் அனுப்பட்டும். இந்த சந்தோஷமான விஷயத்துக்காக தானே நான் இவ்வளவு நாளும் போராடிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
அம்மா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணோம்?
காமாட்சி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பால் பாயசம் பண்ணு.
சரிங்கம்மா.
மா,
என்னப்பா?
ஒன்றும் இல்லைம்மா. லக்ஷ்மி லக்ஷ்மி கொஞ்ச நாளைக்கு அவங்க அண்ணன் வீட்டில் இருந்துட்டு வரணும்னு ஆசைப்படுறா.
என்ன விஜய், என்னப்பா சொல்ற நீ? அவ ஆசைப்பட்டா நீ சரின்னு சொல்லிடுறதா?
இல்லத்த, நான் தான் முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்.
நீ என்கிட்ட சொல்ல நான் கோவப்படலம்மா. அங்க என்ன வசதி இருக்கு? போறேன்னு பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்ட. கூடமாட ஒத்தாசைக்கு அங்க அஞ்சாறு பேர் இருக்காங்களா? இல்ல அவசரம்னா ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு வாகன வசதி ஏதாவது இருக்கா சொல்லு பார்க்கலாம்.
இல்லத்த, ஒரு பொண்ணுக்கு தலை பிரசவம் தாய் வீட்டுல நடக்கிறதான முறை.
நான் இல்லைன்னு சொல்லலம்மா. ஆனா உனக்கு அங்க தாயே இல்லைங்கிறதுனால தான் அந்த பொறுப்பை நானே ஏத்துக்கிட்டு உனக்கு தாய்க்கு தாயா இருந்து பிரசவம் பார்க்கறேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா. யார் என்ன செஞ்சாலும் அதை ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கணும்ல.
ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் அத்தைய அம்மாவா தான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்மா, நீ அத்தைய அம்மாவை நினைப்ப, வீட்டுக்கு வர்றவன வீட்டுக்காரனா நினைப்ப.
டேய் விஜய், என்ன பேச்சு பேசுறப்பா?
அது இல்லைம்மா, யார் யாருக்கு என்ன உறவோ அந்த உறவளவுக்கு மட்டும் நினைச்ச பிரச்சனையே இல்லை. அது தாம்மா சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி என்ன நம்மளை விட்டு பிரிஞ்சா போறா?
இல்லடா, அவ பிரிஞ்சுதான் போறா.
ஒரு பொண்ணு பிறந்த வீட்டிலேருந்து புறப்படும் போது மகங்கிற உறவை பிரிஞ்சு போறா. புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டுக்கு பிரசவத்துக்கு போகும்போது மனைவிங்கிற உறவை தாண்டி அம்மாங்கிற உறவை தேடி போறா.
யார் எந்த உறவை விட்டு போனாலும் மருமகளுக்கு மாமியாருங்கிற உறவு கடைசி வரைக்கும் தொடர்ந்து வரும். நான் வரேன் அத்தை.
அம்மா, நான் அவளை விட்டுட்டு வந்துடுறேம்மா.
அடிச்சு துரத்த வேண்டியவளை நடிச்சு துரத்த வேண்டியதா போயிடுச்சு. எப்படியோ வீட்டை விட்டு தொலைஞ்சா சரி.